Welcome to மாஸ்டருக்கு. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி டபுள்ஸ் தான் வந்திருந்தது. டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எனக்கு கணிச்ச வரைக்குமே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுலேயும் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மூணு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு டபுள்ஸ் தான் வரப்போகுதுன்னு நல்லா கணிச்சிட்டோம். அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா எட்டாம் நம்பருக்கும் மேபி மேபி வந்து நமக்கு அந்த ஜீரோவுக்கு எட்டாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற கணக்கிலே கொண்டு வந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு பரவலமான ஒரு வின்னிங். அதே மாதிரி நமக்கு டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று என்ன சொன்னோம், டிஎல்ல வந்து எப்பயாச்சும் ரொம்ப நாள் எடுக்காமல் வச்சுருந்த ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அதுதான் டிஎல் எப்பயுமே எடுப்பாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் நம்ம எட்டாம் நம்பர் சொன்னாங்க. பாருங்கள், இந்த மாதம் பூராமே நமக்கு எட்டாம் நம்பர் எங்கேயாவது கிடச்சதான்னா பி போர்டில் எங்கேயுமே இல்லை. நல்லா கவனமாக பாருங்கள், பி போர்டில் எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள், எங்கேயுமே கிடையாது. இன்றைக்கி தான் பி போர்டில் எட்டாம் நம்பர் வந்து. ஏன் அப்படி சொல்கிறேன்னா நமக்கு ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கங்கிறத நம்ம கணக்கில் வச்சுருக்கோம்னா அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு பேசிக்காக கிடச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதாவது நமக்கு ஏதாவது டிஎல்லை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ரேரஸ்ட்டாக ஆடாமல் நிப்பாட்டி வச்சுக்கிற நம்பரை தான் நமக்கு எடுத்துகிட்டு வராங்க. அதுதான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட போன வாரமே நம்ம பதிவு பண்ணோம். போன வாரம் வந்து நமக்கு அப்படி பெருசாக நம்பர் எடுத்து வந்தாங்க, எடுத்துகிட்டு வரல. ஏன்னா இப்போ வச்ச நம்பரை திரும்ப வச்சுருந்தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் வைக்கல. போன வாரத்தில் வந்தீங்கன்னா நான் போன வாரம் சொன்னால் நம்ம கூட சரி என்னடா போன வாரம் சொன்னால் ஒன்றுமே வரலையேன்னு யோசனை பண்ணோம். ஆனால் இருந்தாலும் இந்த வாரம் அதில் நிறைவேற்றிட்டாங்க பார்த்தீங்கன்னா. அதனால தான் சொல்கிறேன், டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே எப்பயுமே ரேரஸ்ட்டான ஒரு நம்பர், அதாவது ரொம்ப நாள் வைக்காமல் நிப்பாட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்பர் எடுத்து வைக்கிறதுல அவங்க கொஞ்சம் எடுத்து வைக்கிறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிங்க. நம்ம ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது நம்ம அதை அப்படியே கேட்சப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு அடுத்த நாள் யூஸ் ஆகும். இப்போ எப்படி நம்ம அஞ்சாம் நம்பர் மூணு டைம் வந்தால் ஒரு அஞ்சாம் நம்பர் வருதுங்கிறத கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயாச்சும் இந்த மாதிரி இந்த மாதிரியான நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது அதிகமாக வந்து பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் எடுத்து நமக்கு உள்ளே விட்டுருவாங்க டக்குன்னு. அதிகமாக ஒரு போர்டு மட்டுமே அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை நமக்கு அப்படியே ப எடுத்து கொடுத்துருவாங்க. அது மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம அதை சொன்னோம். சரி, அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பரும் அதுதான், எது மாதிரி மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன நம்பரு ஐநூற்றி ஏழுங்கிறது சின்ன நம்பர், அப்படி இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஒரு நல்ல வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இன்னும் ரெண்டே ரெண்டு ட்ரா தான் இருக்குது நமக்கு. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சொர்ண கேரளா ஒன்று, அதுக்கப்புறம் karunya ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதம். சரி, அப்போ நம்ம இந்த ரெண்டு மூணு ட்ராவுக்குள்ளேயே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்கிறது பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக நம்ம இன்றைக்கி என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும், வேறு எதுவும் ஆடாது அப்படின்னு சொன்னால். அதே மாதிரி பெண்டிங் நம்பர், ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு இப்போ ஆல்மோஸ்ட் பக்காவாக வந்துருச்சு. இன்னும் ரெண்டு மூணு ட்ரா தான் இருக்குது. அதுக்கு அடுத்த மாதம் வந்து இருபத்தெட்டு ட்ரா தான் வரும். இப்போ இப்போ வந்ததுலேயே முடிஞ்சிடும் ட்ராவே. இப்போ இருபத்தெட்டாந்தேதி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே அடுத்த மாதம் முடிஞ்சிடும். பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி எட்டு வரைக்கும் வர்றது ரொம்ப ரேர் தான். சில சமயம் இருபத்தி ஏழோடய சில சமயம் முடிஞ்சிடும். ஆனால் அந்த மாதிரி டைமில் நமக்கு இருபத்தி எட்டு வரைக்கும் பிப்ரவரி வருது நம்ம அடுத்த மாதம். அப்போ அதனால் நாம் என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட கொஞ்சம் டக்கு டக்குன்னு வெண்டி பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு நாளைக்கு வந்து இன்னமும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுலேயும் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. நூற்றி அறுபத்தி எட்டு தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அந்த நூற்றி அறுபத்தெட்டு நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வியாழக்கிழமை போன வாரம் karunya ப்ளஸில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க, நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அதுவும் டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. சரிங்க, அதை கொஞ்சம் மனசில் வச்சு ப்ளே பண்ணுங்க. மறுபடியும் டபுள்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னா மேபி எனக்கு அப்படி தோணலை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எட்டாவது குழுக்கள் அதை பேச வச்சு வேறு ஏதாவது கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதி karunya ப்ளஸ்னுடைய எட்நூற்றி அறுநூற்றி எட்டாவது குழுக்கள் நாளைக்கு. அதில் எனக்கு ஒரு சில டவுட்டு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு திரும்ப அது மாதிரியான நம்பர்கள் நமக்கு வரலாம். வச்ச நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான ரெண்டு நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. அதை பாப்பா எப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே கணக்கில் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இல்லையா, ரெண்டு நம்பர். இதில் ஒரு பெரிய விஷயம்னா போன வாரம் அடித்தாங்க இல்லையா நூற்றி நாற்பத்தி ஒன்று, அடுத்து பின்னுக்கு கொண்டு வந்து எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. சரியா? இது வந்து தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் ஆடினாங்க நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஒரே ஒரு நம்பரை சேஞ்ச் பண்ணி விட்டு நமக்கு என்ன பண்ணாங்க, உங்களுக்கு karunya ப்ளஸ்ஸு நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு டிஎல் கொடுத்தாங்க. நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறது kl இது உங்களுக்கு karunya plus கொடுத்தாங்க. மேபி அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில சிமிலர் ஐடியா பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஒரு சில நம்பர் திரும்ப அப்படியே கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அதனால தான் சொல்கிறேன், இருக்கான்னு பாருங்கள். நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்குறத விட நம்ம வேறு மாதிரி நம்பர்கள் தான் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் நூற்றி நாற்பத்தி ஒன்று. மேபி நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு எனக்கு டபுள்ஸு பார்ப்போம். நாளைக்கு இது எப்படி வருது இந்த ஆல் போர்டு அதை செக் பண்ணி சொல்லுவேன். இதில் டபுள்ஸ் காமிக்கல, பட் உங்களுக்கு நாளைக்கு எப்படி வருதுங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் இங்கே கொடுக்க மாட்டாங்கிறதான் உண்மையான மேட்ரு. சரியா? நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்று ஆடினாலும் நீங்கள் என்ன தான் வந்து கணக்கேவே நீங்கள் சுத்தமாக தரவாக செக் பண்ணி அரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் நீங்கள் தேடினாலும் ஒரு சில நம்பர்கள் தான் அவங்க கொடுப்பாங்க. karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது. அது ரொம்ப முக்கியம். ஆனால் நான் நாளைக்கு எனக்கு ஒரு கொஞ்சமாக பல்ஸை பிடிச்சிட்டேன் நாளைக்கு நான் karunya plus இப்படி தான் ஆட போகிறாங்கன்னு அதை நம்ம எதிர்பார்க்குறோம். நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னன்னா நாளைக்கு ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து மூணாம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சு மூணு எட்டுன்னு கிடைக்குது, அஞ்சு எட்டு மூணுன்னு கிடச்சிருக்கு, அஞ்சு மூணு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அஞ்சு எட்டு மூணுன்னு கிடச்சிருக்கு. எனக்கு அது மாதிரி நம்பர்கள் இங்கே இருக்குது பாருங்கள், அஞ்சு எட்டு மூணு இங்கே இருக்கா, அஞ்சு எட்டு மூணு. அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டு ஒன்றுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அஞ்சு எட்டு ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. பட் அந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது முழுக்க பேட்டர்னில் இருக்கக்கூடிய மெத்தடும் கூட அது போக ப்ளஸ் நமக்கு நாளைக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் நாளைக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருது மூணு ஒன்று அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எட்டு, எனக்கு மறுபடியும் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மறுபடியும் நம்ம மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது காரணம் என்ன, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர், ஒன்றாம் நம்பர் மேபி வரலாம். எட்டுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்கு. அதை கணக்கு பண்ணி தான் எட்டுக்கு ஒன்றுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அது போக மூணாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல ஐநூற்றி எண்பத்தி மூணுக்கான வாய்ப்பை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இந்த ட்ரா இந்த பேட்டர்ன் மட்டும் கிடையாது, இதுக்கு முதல்ல அடிக்கப்பட்ட பேட்டர்ன்லேயும் நமக்கு ஒரு சில சிமிலாரிட்டி பார்க்கும்போது நமக்கு ஐநூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிற இந்த நம்பரும் ரொம்ப அதிகமாக பார்க்க முடிஞ்சதாக இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இருக்கான்றதையும் பாருங்கள். சரி, அடுத்து ப்ளஸ் நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பை கொடுக்குறோம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து எட்டாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதை தான் நம்ம நேற்று சொன்னோம், அஞ்சுன்னு வந்துச்சுன்னா எட்டுன்னு வரும். அதே மாதிரி ஜீரோனாலும் எட்டுன்னு வரும். இந்த ரெண்டு நம்பருக்குமான எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் அந்த அஞ்சாம் நம்பருக்கான சா அதிகபட்சமான வாய்ப்புகளை கண்டிப்பாக கிடைக்கலாங்கிறத தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்துருச்சு. பட் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் கிடைக்கிது, திரும்ப ஏதாவது வருதா அப்படிங்கிறத பாருங்கள். மேபி வந்து பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற பேசிக் கான்செப்டில் ஆனால் கூட அஞ்சாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. மேபி இருக்கான்னு பாருங்கள். சரியா? அப்படி இல்லை அஞ்சாம் நம்பரே வரல அப்படின்னா எனக்கு அந்த பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய ஆறாம் நம்பர் கொஞ்சம் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. நான் ஆறாம் நம்பர் தான் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன் நாளைக்கு. நான் பி போர்டில் வந்து எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. நான் ஜீரோ எண்பத்தி ஆறு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஜீரோ எண்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஜீரோ எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் பி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் கிடச்சிது அப்படின்னு கேட்டால் நமக்கு எத்தனை மூணாம் தேதி கொடுத்தாங்க. மூணாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் நம்பர் நமக்கு எங்கேயுமே கொடுக்கல. இங்கே பாருங்க, மூணாம் தேதி தான் ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க. நூற்றி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க மூணாம் தேதி. அதுக்கப்புறம் எங்கேயாவது கொடுத்தாங்கன்னா காருண்யாவில் கொடுக்கல. மேபி நாளைக்கும் நமக்கு karunya ப்ளஸ்லையாவது கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கிறோம். ஆறாம் நம்பர் எட்டுக்கு ஆறுங்கிறது கொஞ்சம் எவர் கிரீன் நம்பர். ஏன்னா ரெட்டப்படைக்கிற நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர் தான் ஆடுவாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய விஷயம் தான். ஏன்னா கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதா வெளியே நமக்கு அந்த இடத்துல வந்து ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெட்டப்பட நம்பருக்கு அதிகமாக வந்து ஆறாம் நம்பர் தான் மேட்ச் ஆகும். ஆறு எட்டுக்கு ஆறு, ஆறுக்கு எட்டு இந்த கணக்கில் கொடுக்குறோம். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? உங்கள் கணக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிறோம் மூணு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா? இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க. சி போர்டில் எனக்கு என்னமோ வந்த நம்பரே தான் திரும்ப வருது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்த நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் தான் திரும்ப சி போர்டுலேயே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னாலும் கணக்கு தெரியல, பட் பார்ப்போம். ஏன்னா வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வந்து வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறதுனால திரும்ப நமக்கு நாளைக்கும் ஒரு நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இங்கே ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா? பட் அது மாதிரி ஏதாவது சி போர்டில் திரும்ப ரெண்டாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் முதல்ல ரெண்டாம் நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பர் நாளைக்கு திரும்ப வரலாம் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னா அறுநூற்றி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி தெரிஞ்சுது. அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு காமிச்சது. அது ஏன்னா உங்களுக்கு எட்நூற்றி எண்பத்தி ஆறுக்கு இந்த மாதிரி வரும், எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு இந்த மாதிரி மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். ரெண்டாம் நம்பர் பேசிக்காகவே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். சரி, ரெண்டாம் நம்பர் வரலங்க, ரெண்டாம் நம்பரே கொடுக்கல அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் கொடுப்பாங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்ஷனலாக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு ஒன்று, பி போர்டு அஞ்சு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அல்லது மூணு அப்படிங்கிற நாலுங்கிற நம்பர் கொடுக்குறோம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் என்ன நம்பர் வரலான்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும், மேட்ச் ஆகும், மிஸ் ஆகாது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட்டு. அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஜீரோ, ஜீரோவும் நம்ம இங்கே கொடுக்குறோம். ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. என்னங்க சம்மந்தமே இல்லை, என்னமோ நம்பர் கொடுத்து லாஸ்ட்டில் ஒன்று ஜீரோன்னு கொடுக்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா ஒன்றாம் நம்பர் ஜீரோ ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. மூணாம் நம்பர் தான் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் அதிகமாக மேட்ச் ஆனால் இப்படி வரலாம்னா ரெண்டாம் நம்பர். சரியா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒன்று ஜீரோ மூணு ரெண்டு இந்த மாதிரி தான் கிடைக்கிது, வேறு ஒன்றுமே கிடைக்கல. இங்கே பெரிய பெரிய நம்பராக இருந்தாலும் நமக்கு இங்கே ஜீரோ ஒன்று மூணு ரெண்டு இது மாதிரி தான் கிடைக்கிது. ரம்மி நம்பர் மாதிரி தான் கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. இதை தாண்டி ஏதாவது நம்பர் உங்களுக்கு வேறு ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா நான் என்ன நினைக்கிறேன்னா ஆறாம் நம்பர், அவ்வளோதான். ஆறாம் நம்பராக இருக்கணும் அல்லது எட்டு, இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும். எனக்கு இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ஒன்று ஜீரோ மூணு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப பேசிக்காகவே மேட்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு திரும்ப திரும்ப அதான் கிடச்சிச்சு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.